இந்த யூடியூப்பில் வாட்சிங் ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஆல்ரெடி ஏதோ ஒரு 2 மந்த்தில் நான் அந்த 3000 வாட்சிங் ஹவர்ஸை எடுத்துட்டேன். இன்னும் 1000 வாட்சிங் ஹவர்ஸ் வர்றதுக்குள்ளேயே என் முழி பிதுங்கி போதுங்க. நிஜமாலே அதான் உண்மை. லைவ் போட்டால் இந்த 3000 வாட்ச் ஹவர்ஸும் நம்ம லைவ் பேஸ் தான் எடுத்தேன். ஸோ 1000 இருக்கிற வாட்ச் ஹவர்ஸை லைவ் போட்டால் லைவில் யாருமே வரமாட்றாங்க. ஒரு நாளைக்கு 10,000 வியூவர்ஸ் போகுது, ஒரு நாளைக்கு 11,000 வியூவர்ஸ் போகுது, அந்த மாதிரி போகுது தவிர அதுக்கு மேலே போய் தொலைய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? நான் வருது 3 பேர் வராங்க, 2 பேர் வராங்க. அவங்களும் என் மூஞ்ச பான்னு தான் பார்க்குறாங்களே தவிர ஏதாவது பேசினா தானே திருப்பி நான் பேச முடியும். இதுவே வேறு லைவ் வந்து இன்னும் அதாவது அரையும் குறையுமா போடுற லைவெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே பார்ப்பாங்க. கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும், அவங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கமெண்ட்டை கூட அவங்க மதிக்கவே மாட்டாங்க. அவங்க பேசுகிறது தான் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. கமெண்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்கிறதே மதிக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் கமெண்ட்டுக்கெலாம் மதித்து, ஐயோ ஒரு கமெண்ட் வருமா இன்னொரு கமெண்ட் வருமான்னு சொல்லிட்டு நாங்களே கஷ்டப்பட்டு ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் வெயிட் பண்ணுவோம். சரி வந்தால் அதை வச்சு கொஞ்ச நேரம் நம்ம பேசலாமே அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். ஆனால் இந்த மக்கள் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, எவ வந்து கெட்ட விஷயத்த காமிக்கிறாளோ கெட்ட விஷயத்த பண்ணுறாளோ அதை நோக்கி தான் போகிறாங்க. யார் ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்களோ இல்லை அடக்க ஒடுக்கமாக யார் வீடியோ போடுறாங்களோ அடக்க ஒடுக்கமாக யார் லைவ் போடுறாங்களோ அவங்களெல்லாம் மதிக்கிறதே கிடையாது. ஒரு ஒரு நாள் அந்த 12:30 மணி தாண்டுறது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச்சு இன்ச்சாக இன்ச்சு இன்ச்சாக நவுறுதுங்க, மனசாட்சியே இல்லாமல். ஒரு ஒரு நாளும் அப்படி போயிட்டுருக்கு இந்த வாட்ச் ஹவர்ஸ் ஃபில் பண்ணுறதுக்குள்ளேயுமே. லைவ் போட்டால் யாருன்னா வந்தால் பரவாயில்ல, 2 பேர் 3 பேர் வர இடத்துல நான் என்ன தான் போய் பேசுகிறது? ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டிலலாம் கேட்குறாங்க, உனக்கு பின்னாடி பண்ணவங்களாம் எங்கெங்கேயோ ஃபுல்லாக முடிஞ்சு அவங்களுக்கு மானிட்டேஷன்லாம் ஆகிட்டுருக்கு, உனக்கு என்ன, நீ என்ன தான் பண்ணுற அப்படின்ட்டு. எனக்கு எவ்வளோ தெரியுமாங்க கஷ்டமாக இருக்குது அதெல்லாம். இந்த வாட்ச் ஹவர்ஸ் ஃபில் பண்ணுறதுக்குள்ளேயும் 3000 வாட்ச் ஹவர்ஸ் வந்தப்போ நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். ஃபில் பண்ணிட்டேன்டா நம்ம, இதுக்கப்புறம் கஷ்டம் கிடையாதுடா, இந்த வாட்ச் ஹவர்ஸ் தானே இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டோம், இதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்பட தேவையில்லடா அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் இன்னொரு ட்விஸ்ட்டு, அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் தான் நீ ஃபில் பண்ண மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. சரி ஐயோ என்னடா வந்து இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன், அதுக்குள்ளேயுமாடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் லைவ் போட ஆரம்பித்தேன். லைவ் போட்டதுலேருந்து ஒரு ஈ காக்கா கூட காணோங்க. 2 பேர் 3 பேர் 4 பேர். சரி அவங்களாவது ஏதாவது கமெண்ட் பண்ணால் அவங்கக்கிட்டயாவது நம்ம கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு பார்த்தா வரவங்கெல்லாம் பான்னு பார்க்க தான் செய்வாங்களே தவிர என்னடா அந்த பொண்ணு கத்திட்டு கிடக்குதே அதுக்கு ஒரு ரீப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணவும் மாட்டாங்க. என்னதாங்க பண்ணுறது நீங்களே சொல்லுங்களேன். இதுக்கு எதனா ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவோம்.
இன்னொரு 4000 வாட்ச் ஹவர்ஸ்க்கு ஒரு 450 வாட்ச் ஹவர்ஸ் வரணுங்க. என்னங்க பண்ணுறது? எப்படிலாம் என்ன புலம்ப விட்டுட்டாங்க பார்த்தீங்களா? மனசாட்சியே இல்லாமல் நான் என்ன பண்ண முடியும்? நான் எப்படி என்னோட கஷ்டம் உங்க யாருக்குமே புரியாதா? புரியவும் புரியவும் மாட்டேங்குதே. ஐயோ சாமி முருகா! தயவு செஞ்சு கொஞ்சமாவது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இவங்க இதை காமிப்பாங்களா, அவங்க அதை காமிப்பாங்களா, நம்ம போய் அவங்க லைவை வாட்ச் பண்ணலாமா, அப்படி தான் இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. இதெல்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டம் நிஜமாலே.